மக்கள் அளித்து வரும் ஆதரவை பார்க்கும் பொழுது 7வது முறையாக ஆட்சி அமையும் என்பதில் ஐயமில்லை என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உறுதிபட தெரிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த 3000த்திற்கும் மேற்பட்டோர் அக்கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணையும் நிகழ்ச்சி சென்னையில் அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின், தலைமை சரியில்லை என்பதால் திமுகவுக்கு வந்துள்ள அனைவரையும் வரவேற்பதாக கூறினார். அப்போது நாம் தமிழர் கட்சியின் பெயரை கூட சொல்ல விரும்பாத முதலமைச்சர், அடுத்து நமது ஆட்சிதான் என சொல்லும் அடையாளம் இல்லாதவர்களை இந்த மேடையில் உச்சரித்து அடையாளம் கொடுக்க விரும்பவில்லை என குறிப்பிட்டார்.
பல்வேறு பொறுப்புகளில் ஏற்றுக்கொண்டு ஒரு இயக்கத்திலே பணியாற்றிக் கொண்டிருந்த நீங்கள் அந்த இயக்கத்தினுடைய தலைமை முறையாக இல்லை, அதை நம்பி போவது நமக்கு மட்டுமல்ல தாய் நாட்டிற்கும் அது துரோகமாக அமைந்துவிடும் என்று நீங்கள் முடிவெடுத்து அதை உணர்ந்து நாம் யாரிடத்திலே போய் இருக்க வேண்டும், எங்கு போய் பணியாற்ற வேண்டும், எந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த நிலையிலே ஒரு சிறப்பான முடிவெடுத்து இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படி இணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் எல்லாம் இங்கு வந்திருப்பதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
திராவிட மாடல் என்று சொன்னாலே பலருக்கு கோபம் வருவதாக கூறிய ஸ்டாலின், ஆளுநர் ரவி திராவிடத்திற்கு எதிராகவும் ஆரியத்திற்கு ஆதரவாகவும் பேசுவதால் தான் திமுக வளர்கிறது என்பதால் அவரை மாற்றிவிட வேண்டாம் என பிரதமரை கேட்டுக் கொண்டார்.
எங்களுடைய கவர்னர் அவர்கள் தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறாரு, நம்ம எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்காரு, திராவிடன்கிற சொல்லுக்கு எதிர்ப்பதமாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு, ஆரியத்துக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு, இப்படி மதத்தை மையமாக வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாரு என்னெல்லாம் வருத்தப்படுவது உண்டு. பேசட்டும், அவர் பேச பேச தான் நமக்கு ஆதரவு ஜாஸ்தி ஆகுது. அதனால சில பேர் கவர்னரை மாற்றுங்கள் மாற்றுங்கன்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் சட்டமன்றத்தில் நாங்கள் கவர்னர் மாற்றுங்க தீர்மானம் போட்டிருக்கிறோமா? நாங்கள் போடல, தீர்மானமே போடலை. அவர் இருக்கணும், இருந்தால் தான் திமுக இன்னும் வளருது.
தமிழகத்தில் செல்லும் இடங்களில் எல்லாம் மக்கள் அளித்து வரும் ஆதரவை பார்க்கும்போது திமுகவின் வெற்றி உறுதி என்ற ஸ்டாலின், தமது அரசின் சாதனைகளை நினைவுபடுத்தினாலே 234 தொகுதிகளிலும் வெற்றி பெற்று விடுவோம் என்று தெரிவித்தார்.
1.5 வருஷத்தை தேர்தலை சந்திக்க போகிறோம். யார் யாரோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்கலாம், அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம சாதனைகளை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதை நினைவுபடுத்தினாலே போதும். 200 இல்லை 234 தொகுதியிலும் நாம் தான் வெற்றி பெறுவோம் என்ற ஒரு சூழ்நிலை அமையும். 7வது முறையாக நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சிக்கு வரும் என்ற அந்த உறுதி இந்த நேரத்தில் எடுத்து சொல்கிறேன்.